திமுக தவெகவை கண்டு அஞ்சுகிறது பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பயத்தை விஜய் அவர்கள் கிரியேட் பண்ணியிருக்காரா?
திமுக தவெகவை பார்த்து பயப்படுதுன்னா இந்த ஆண்டினுடைய மிக சிறந்த ஜோக்கா இருக்கும். விஜயை பார்த்தீங்கன்னா தூக்கத்திலையும் திமுக பயம், முழிச்சிட்டு இருக்கக்குள்ளேயும் திமுக பயம், குளிர்லையும் திமுக பயம். இன்னும் விஜய் ஒண்ணு ஒன்று தாங்க சொல்லலை. இந்த மழை அதிகமாக பெய்யுது இதுக்கு காரணம் திமுக தான், வெயில் அதிகமாக அடிக்குது இதுக்கு காரணம் திமுக தான், புயல் வருது இதுக்கு காரணம் திமுக தான் குறை சொல்ல, மீதி எல்லாத்துக்கும் திமுக. அதாவது திமுகங்கிற ஜுரம் விஜயையும் தாவாக்காவையும் நல்லா பாதிக்கிச்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்கு.
விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இவ்வளோ பிரச்சனை இருக்குங்க, இவ்வளோ பிரச்சனைக்கு வந்து காரணம் திமுக தான், வக்ஃப் வாரியத்தில் வந்து நீங்கள் முறையாக எதிர்க்க மாட்டீங்க,
3 வேளாண் சட்டங்களை கடுமையாக எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே வில்சன் மூலம் வழக்கு தொடர்ந்தது திமுக தான். இப்போ வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தையும் முழுமையாக எதிர்த்து சட்டப்பேரவையிலே அதுக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினது திமுக தான். விஜய்க்கு வந்து திமுகவை குறை சொல்லணும்னா தூக்கம் வராது. விஜய் என்னைக்காவது அவருடைய அறிக்கையில திமுகங்கிற பேரை தவிர அண்ணா திமுகவையோ பாரதிய ஜனதா கட்சியோ விமர்சிக்கிறது இல்லை. மோடிங்கிற பேரையே குறிப்பிட மாட்டார், பயம். ரெண்டாவது மறைமுக கூட்டணி அவங்களுக்கெல்லாம்.
தேர்தலை நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், எங்களுக்கு தான் முன்னிலை, அதாவது மக்கள் களம் எங்களுக்கு தான் இருக்குங்கிறீங்க. அப்படி இருக்கும்பொழுது எதற்காக தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது? ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே பல வேலைகளை தொடங்கியிருக்காங்க, மண்டல வாரியாக தேர்தல் பொறுப்பாளர்களை போட்டிருக்காங்க. தேர்தல் பணிக்குள்ளே போக வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு ஒரு வருஷம் இருக்கே.
மக்களுக்காக நாங்கள் வந்து இந்த தேர்தலுங்கிறதும் நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டு செய்கிறோம். ஏன்னா ஜனநாயகத்தை நாங்கள் மதிக்கக்கூடிய கூட்டணி. அதனால் நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எப்படி வந்து நல்லா படிக்கிற பையன் முதல் நாள்லேருந்தே படிப்பான், அந்த மாதிரி நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேலையை ஆரம்பிச்சிட்டோம் மொழியே. இது பயம்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார், பயம் ஏற்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பழனிசாமி ஏதாவது சொல்லிக்கிற அளவில் ஒரு 10-20 சீட்டு ஜெயிச்சாதான் பொதுச் செயலாளராக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க கட்சிக்காரங்களே தூக்கிடுவாங்க. ஏன்னா 10 தோல்வி பழனிசாமி வெற்றிகரமாக 11வது தோல்வியை நோக்கி 2026 பயணிக்கிறார்.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர், அரசியல் விமர்சகர் rama seyon அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக குறிப்பாக திமுகவை பெரிதளவில் விமர்சிக்கக்கூடிய ஒரு கட்சியாகத்தான். ஏன்னா திமுகவை யார் அதிமுகவை விட அதிகமாக விமர்சிக்கிறது தாவேக்காவாக தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்களும் தவெக குறித்து பெரிதளவுல சொல்லாட்டியும் அவ்வப்போது ஒரு அச்சம் இருக்குது திமுகவிடம். திமுக தவெகவை கண்டு அஞ்சுகிறது அப்படிங்கிறத பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பயத்தை விஜய் அவர்கள் கிரியேட் பண்ணியிருக்காரா? அப்படி தான் பார்க்குறீங்களா?
திமுக தவெகவை பார்த்து பயப்படுதுன்னா இந்த ஆண்டினுடைய மிக சிறந்த ஜோக்கா இருக்கும். தவெக எதுக்கு எடுத்தாலும் திமுகவை குறை சொல்கிறது தான் இப்போ ட்ரெண்டாக வச்சுருக்கு. என்ன காரணம்னா பழுத்த மரம் தான் கல்லடி போடும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் திமுக ஒண்டி தான் களத்தில் நம்பர் 1ஆக ஓடிக்கிட்டு இருக்கு. பின்ன திரும்பி பார்த்தா யாரும் இல்லை. அதனால தான் தவெக வந்து ஏதாவது அந்த ரெண்டாவது இடமாவது வரலாமான்னு முயற்சிக்கிற மாதிரி திமுகவை குறை சொல்லுது. இது விஜயை பார்த்தீங்கன்னா தூக்கத்துலேயும் திமுக பயம், முழிச்சிட்டு இருக்கக்குள்ளேயும் திமுக பயம், குளிர்லேயும் திமுக பயம், வெயில்லையும் திமுக பயம். இன்னும் விஜய் ஒன்று ஒன்று தாங்க சொல்லலை. இந்த மழை அதிகமாக பெய்யுது, இதுக்கு காரணம் திமுக தான். வெயில் அதிகமாக அடிக்குது, இதுக்கு காரணம் திமுக தான். புயல் வருது, இதுக்கு காரணம் திமுக தான் குறை சொல்ல. மீதி எல்லாத்துக்கும் திமுக. அதாவது அறிக்கை ரெடி பண்ணி அதில் திமுகன்னு ஃபிட் பண்ணிட்டு வர போல இருக்கு. திமுகவே காரணம். என்னக்கு திமுக காரணம் சொல்லு? திராவிட மாடல் ஆட்சி தமிழக வளர்ச்சிக்கு திமுக காரணம், மகளிர் கல்விக்கு திமுக காரணம், ஏழை கிராமப்புற மாணவர்கள் கல்வி வளருவதற்கு திமுக காரணம், வறுமை ஒழிய திமுக காரணம், வேலை வாய்ப்புகளை பெருக்கியது திமுக காரணம். இதை மாதிரி பாசிட்டிவாக சொல்ல கற்றுக்கணுமே ஒழிஞ்சு மழை பெஞ்சா திமுக, வெயில் அடித்தா திமுக, புயல் அடித்தா திமுக, எல்லாமே திமுகனா அப்போ என்ன? திமுக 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 இதுதான். காலைல சாப்பிடக்குள்ளேயும் திமுக ஞாபகம், மத்தியானம் சாப்பிடக்குள்ளேயும் திமுக ஞாபகம், இன்னும் சிறுநீர் கழிக்க போனால் கூட திமுக ஞாபகம் தான் போல இருக்குது விஜய்க்கு. என்ன பண்ணுறது பாவம், திமுகங்கிற ஜுரம் விஜயையும் தாவாக்காயையும் நல்லா பாதிக்கிச்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்குது. இந்த தவெக விஜய் பேரில் வெளியிடுற அறிக்கையெல்லாம் அவருக்கு தெரிந்து வெளியிடப்படுகிறதா, தெரியாமல் வெளியிடுகிறார்களா, அல்லது அவர் படித்து பார்க்காமல் கையெழுத்து போடுறாரான்னு தெரியல. எதை கேட்டாலும் திமுக திமுக திமுக. என்ன திமுக? இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் 4 ஆண்டு முடிந்த 5 ஆண்டில் அடி எடுத்து வச்சிருக்கக்குள்ள எல்லாத்துலேயும் number 1, number 1 chief minister, number 1 state, number 1 law and order, number 1 employed state, number 1 in education. இன்றைக்கி கல்வி தேர்ச்சி பாருங்கள், இன்றைக்கி 10வது வகுப்பு ரிசல்ட் வந்திருக்கு. நம்பர் 1 60 ஆண்டு காலத்தில் இல்லாத தேர்ச்சி விகிதம் இன்றைக்கி வந்திருக்கு. இது என்ன, இதெல்லாம் என்ன காரணம்னா திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்பும் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினோட உழைப்பும் காட்டுது. இந்த 2 பேருடைய உழைப்பை கண்டு எல்லா கட்சியும் பயப்படுது. அதில் தாவாக்கா நம்பர் 1 பயப்படுது. எங்களுக்கெல்லாம் விஜய் இல்லை, யாருமே போட்டி இல்லை. இன்றைக்கி இன்றைய அரசியல் யுத்த களத்தில் நம்பர் 1ஆக ஓடிக்கொண்டு இருக்கிறது திமுக. 2 தான் திமுக பொறுத்தவரையும். மக்கள் சந்தோஷமாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும். இது ரெண்டுக்காக திமுக பாடுபட்டு கொண்டு இருக்கிறது. மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் தேர்தலுக்காக வாழ்கிறார்கள், நாங்கள் தேசத்திற்காக வாழ்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முதலமைச்சரும் இராணுவத்தை ஊக்கப்படுத்தாத போது தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்ம இராணுவத்தை ஊக்கப்படுத்தி ஒரு ஆதரவு பேரணி 4 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நடந்து வந்து நாங்கள் உங்கள் பின்னாலே இருக்கிறோம், தீரமாக தேசத்திற்காக போராடுங்கள்னு அந்த 1 மணி நேரமும் தன்னுடைய கொயில கொடிகாத்த குமரன் போல, திருப்பூர் குமரன் போல, கொடிகாத்த குமரன் போல கையிலே தேசிய கொடியை ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தூக்கிட்டு வந்தார். அவரோட யார் யார் வந்தார்? தலைமைச் செயலாளர், அமைச்சர் பெருமக்கள், டிஜிபி எல்லாரும் வந்தாங்க. இது எதை காட்டுதுன்னா, திமுக மொழிக்காக போராடக்கூடிய இயக்கம் மட்டுமல்ல, தேசத்திற்கு என்று ஒன்று வந்தால் திமுக தான் மாநில கட்சியாக இருந்தாலும் முதல்ல நிற்குங்கிறத காட்டுது.
இப்போ நீங்கள் சொல்கிறது சரி சார். இப்போ திமுக வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னு சொல்கிறது சரி. ஆனால் இப்போ விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ பிரச்சனை இருக்குங்க, இவ்வளோ பிரச்சனைக்கு வந்து காரணம் திமுக தான். வக்ஃப் வாரியத்தில் வந்து நீங்கள் முறையாக எதிர்க்க மாட்டீங்க, ஒரு ஒரு சட்டத்துக்கு நீங்கள் தான் ஆதரிக்கிற மாதிரி அதை அவர் சில சட்டங்களுக்கு திமுக வந்து வழிவகுக்குது, எதிர்க்கலை, மறைமுகமாக ஆதரிக்குதுங்கிற மாதிரி தான் அவர் குறிப்பிடுறாரு. அது அந்த அறிக்கையில் திமுகங்கிறது வந்து அவர் சொல்லிட்டாரே சார், நாங்கள் மாநிலத்தில் ஆளுங்கட்சி தான் எங்களுடைய முதல் எதிரின்னு சொல்லிட்டாரு, மத்தியில் வந்து கொள்கை எதிரி வந்து பாஜகன்னு சொல்லிட்டாரே சார்.
விஜய்க்கு அரசியல் தெரியலன்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா, ஆளுங்கட்சியாக இருக்கக்குள்ள மட்டும் நாங்கள் மத்திய அரசை எதிர்க்கல, எதிர்கட்சியாக இருக்கக்குள்ளேயே 3 வேளாண் சட்டங்களை கடுமையாக எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே வில்சன் மூலம் வழக்கு தொடர்ந்தது திமுக தான். அதே மாதிரி சிட்டிசன்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடிமக்கள் சட்ட திருத்தத்திலையும் கடுமையாக போராடியது திமுக. அப்போ ரெண்டுமே வந்து திமுக எதிர்கட்சியாக இருந்த காலத்தில். இப்போ வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தையும் முழுமையாக எதிர்த்து சட்டப்பேரவையிலே அதுக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினது திமுக தான். விஜய்க்கு வந்து திமுகவை குறை சொல்லணும்னா தூக்கம் வராது. இன்னொன்று சொல்கிறார் விஜய், நாங்கள் வந்து விஜய் என்னைக்காவது அவருடைய அறிக்கையில் திமுகங்கிற பேரை தவிர அண்ணா திமுகவையோ பாரதிய ஜனதா கட்சியோ விமர்சிக்கிறது இல்லை. மோடிங்கிற பேரையே குறிப்பிட மாட்டார், பயம். ரெண்டாவது மறைமுக கூட்டணி, அவங்களுக்கெல்லாம்
சார் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறப்ப நேற்று கூட
கூட்டணி இல்லைன்னு என்ன சொல்லியிருக்காரு? பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கும் அணியில கூட்டணி இல்லைன்னு சொல்லலை. வித்தியாசத்தை பார்த்துங்க. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை, தலைமையிலான கட்சியோடு கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு. பாரதிய ஜனதா எங்கே இருந்தாலும் அங்கே நாங்கள் போய் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லலை. என்ன சொல்லி கூட்டணி வைப்பார்னு நான் சொல்கிறேன், இன்னைக்கு கேட்டுங்க. தமிழ்நாட்டில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கவில்லை, அதிமுக தலைமையிலான அணியோடு கூட்டணி வைத்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியோடு தொகுதி உடன்பாடு தான் கொண்டு இருக்கோம் ஒழிஞ்சு கூட்டணி இல்லைன்னு சொல்லுவார். அதனால விஜய் வந்து பாரதிய ஜனதா கட்சியை எதுக்குறாருன்னா, மோடி பாரதிய ஜனதா விஜயோட அறிக்கையில இவ்வளவு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. எந்த ஒரு அறிக்கையிலாவது மோடி பெயரையோ பாரதிய ஜனதா கட்சி பெயரையோ சொல்லியிருக்காருன்னு காட்டுங்க. நீங்க காட்டுங்க, ஏதோ ஒரு அறிக்கையை காட்டுங்க. எதுலையுமே கிடையாது. எடுத்தா திமுக திமுக திமுக. அது என்னன்னா, அவர் வந்து இந்த சிவபக்தன் ஓம் நமச்சிவாயம், வைஷ்ணவ பக்தன் வந்து ஓம் நமோ நாராயணங்கிற மாதிரி விஜய்க்கு வந்து திமுக திமுக திமுகன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான், இதில் வேற ஒன்றுமே கிடையாது. எங்களுக்கு எளிதில் விளம்பரம் தேடி கொடுக்கிறார் விஜய்.
இப்ப உங்களோட வெற்றியை எளிதாக உருவாக்கி தர
நிச்சயமா எங்களுடைய களம் தெளிவாக இருக்கிறது. எங்களுடைய கூட்டணி கொள்கை கூட்டணி, எங்கள் கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. அதில் எந்த கருத்து மோதலும் கிடையாது.
இல்லை இல்லை இப்போ இல்லை இல்லை
இது எல்லாமே கொள்கை ரீதியிலான அமைந்த கூட்டணி. இது எல்லாம் எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய கட்சிகளுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா மக்களுக்காக போராடிய தேசத்திற்காக போராடிய காங்கிரஸ், தேசத்திற்காக போராடிய கம்யூனிஸ்ட், பின்தங்கிய மக்களுக்காகவும் சமூக நீதிக்காக போராடக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு, இந்த மாதிரி மக்களுக்கு போராடின இயக்கங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகமும் மக்களுக்காக 1949லேருந்து கடந்த 75 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம். போராட்ட இயக்கங்களுடைய கட்சிகள் அனைத்தும் ஒரு அணியிலும், அது கொள்கை கூட்டணியாகவும், கொள்ளை அடிப்பதற்கு ஒரு கூட்டணியாக அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அது வந்து அது கொள்கை இல்லாத கொள்ளை கூட்டணி, இது கொள்கை உள்ள மக்கள் கூட்டணி.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறீங்க இப்போ கூட்டணி குறித்து சொல்கிறீங்க, இப்போ அவங்களாம் கூட்டணி மறைமுக கூட்டணிங்கிறீங்க, தேர்தலில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், எங்களுக்கு தான் முன்னிலை, அதாவது மக்கள் களம் எங்களுக்கு தான் இருக்குங்கிறீங்க. அப்படி இருக்கும்பொழுது எதற்காக தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது? ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே பல வேலைகளை தொடங்கியிருக்காங்க, மண்டல வாரியாக தேர்தல் பொறுப்பாளர்களை போட்டிருக்காங்க. ஒரு தேர்தல் பணிக்குள்ளே போக வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு ஒரு வருஷம் இருக்கே. அப்புறம் உங்களுக்கு
சார், நீங்கள் கேட்குற கேள்வி எப்படி இருக்குன்னா, நல்லா படிக்கிற பையன் முத நாள் ராத்திரி பரீட்சைக்கு முத நாள் ராத்திரி படிக்க மாட்டான். டே 1லேருந்து அவன் படிச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ தான் அவன் கோல்டு மெடல் நல்லா படிக்கிற பையன். திடீர்னு முத நாள் ராத்திரி படிச்சுட்டு போய் வந்து அவன் வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்க மாட்டான். நன்றாக படிக்கும் மாணவனை போல நாங்கள் ஓராண்டுக்கு முன்பாகவே தேர்தல் களத்தை தொடங்கி விட்டோம் என்றால் பயந்து போயோ இல்லை இதுக்கோ தோல்வி பயமோ கிடையாது. எங்களுக்கு என்றைக்குமே திட்டமிடல் சரியாக இருக்கும். எங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. மக்களுக்காக நாங்கள் வந்து இந்த தேர்தலுங்கிறதும் நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டு செய்கிறோம். ஏன்னா ஜனநாயகத்தை நாங்கள் மதிக்கக்கூடிய கூட்டணி. அதனால் நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எப்படி வந்து நல்லா படிக்கிற பையன் முதல் நாள்லேருந்தே படிப்பான், அந்த மாதிரி நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேலையை ஆரம்பிச்சிட்டோம் ஒழிய இது பயம்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார். பயம் ஏற்பட வேண்டிய அவசியமே இல்லை. களத்தில் எந்த கட்சியுமே இப்போ இல்லை. நாங்கள் வந்து BLA 2 கூட்டம் எல்லாம் போட்டாச்சு, மண்டல பொறுப்பாளர்கள்லாம் போட்டாச்சு. 7 படை தளபதிகளை வந்து முதலமைச்சர் திமுக தலைவர் வந்து களத்தில் இயங்கியிருக்கார். 7 பேர் அந்த மண்டல பொறுப்பாளர்களுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெற்றியை தவிர வேறு எதுவும் கிடையாது. அவர்கள் 7 பேருக்குமே ஒரு தனித்துவமான என்ன தலைமை கட்டளையிடுகிறதோ அதை வந்து நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு உள்ள கொள்கை வீரர்களை களத்தில் இறக்கியிருக்காங்க. இந்த மண்டல பொறுப்பாளர்களை இறக்கி அவங்க மண்டல வாரியாக மாவட்ட வாரியாக கூட்டம்லாம் போட்ட பிறகு பழனிசாமிக்கு இன்னும் ஜுரம் அதிகமாக போயிட்டு.
நிச்சயமாக சார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து இந்த ஒரு வருடம் இருந்தாலும் நாங்கள் மக்கள் பணியில் பயப்படல, ஏன்னா நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம், அதனால் வெற்றி எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறீங்க. ஒருவேளை 4 முனை கூட்டம் 4 முனையாக இல்லாமல் போட்டி இல்லாமல் இருந்தால் விஜய் ஒருவேளை அந்த நீங்கள் சொல்கிறீங்க அதிமுக கூட்டணி இணைய கூட்டணி, அப்படி இணைஞ்சாங்கன்னா ஒரு பெரிய
4 முனை கூட்டணியாக இருந்தால் 220 சீட்டுகளை திமுக வாங்கும். 234ல் இருமுனை போட்டியாக இருந்தால் 234 சீட்டுமே வாங்கும். எப்படி 40க்கு 40 அடித்தோமோ அதே மாதிரி 234 அடிப்போம். ஏன்னா இதெல்லாம் வரலாறு சார். இந்தியாவிலே 100% வெற்றியை காட்டினது திமுக கூட்டணி மட்டும்தான். வேறு எந்த மாநிலத்தில் நீங்கள் காட்ட முடியும்? 40க்கு 40 சொன்னேன். 40ம் நாமே, நாடும் நாமேன்னும் 40 அடித்தோம் சொன்னோம்ல, அடித்தோம்ல. அதில் ஏதாவது மாறுபட்ட கருத்து இருக்கா? 234 அடிப்போம், 234 வெற்றி பெறுவோம்.
அதான் மிஷன் 200 200க்கு
இல்லை இப்போ மிஷன் 234, அதான் மிஷன் 234.
234.
அதில் வந்து இந்த 7 மண்டல பொறுப்பாளரும் நீங்கள் அந்த களத்தில் உள்ள வீரர்கள்லாம் பாருங்கள். திருச்சியை சேர்ந்த மாநாடு என்றால் நேரு, நேரு என்றால் மாநாடுங்கிற அளவுக்கு திரு KN Nehru அவர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தஞ்சை மாவட்டம், மயிலாடுதுறை, திருவாரூர் முடிச்சிட்டார். அதே போல் ராஜா, முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜா, கனிமொழி அக்கா, அதே போல் அண்ணன் செந்தில் பாலாஜி, அதே மாதிரி சக்கரபாணி அண்ணன், அதே போல் வேலண்ணன், எல்லாம் தீரர்கள்.
சக்கரபாணி.
இவங்கெல்லாம் தலைமை என்ன சொல்லுதோ அதை சரியாக செஞ்சு ஹோம்ஒர்க்கை கரெக்டாக செஞ்சு ஒப்படைக்கிறவங்களை இறக்கியிருக்காங்க. இந்த மண்டல பொறுப்பாளர் போட்ட பிறகு எனக்கு கிடைச்ச ஒரு நியூஸு, பழனிசாமி தேர்தலில் நிற்க வேண்டாம், நம்ம புறக்கணிச்சிடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அதான் உண்மைங்க. ஏன்னா இந்த அளவுக்கு திமுக தேர்தலை திட்டமிட்டு திமுகவினுடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும், இளைஞரினுடைய செயலாளர் வருங்கால தமிழக நம்பிக்கை நட்சத்திரம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த அளவுக்கு தேர்தலை வந்து திட்டமிட்டு செய்கிறாங்கன்னா நம்ம போய் களத்தில் நிற்கிறதா இல்லை டெபாசிட்டு போயிடும். ஏன் அது? ஏன்னா பழனிசாமிக்கு இது வாழ்வா சாவா தேர்தல். இல்லை பழனிசாமி ஏதாவது சொல்லிக்கிற அளவில் ஒரு 10-20 சீட்டு ஜெயிச்சாதான் பொதுச் செயலாளராக இருக்கலாம். இல்லைன்னா அவங்க கட்சிக்காரங்களே தூக்கிடுவாங்க. ஏன்னா 10 தோல்வி பழனிசாமி வெற்றிகரமாக 11வது தோல்வியை நோக்கி 2026 பயணிக்கிறார். இதுதான் உண்மை.
ஓகே,
அது 2 முனையா, 4 முனையா, 10 முனையா, எத்தனை முனையா இருந்தாலும் 10 தோல்வி பழனிசாமி 11வது தோல்வியை நோக்கி பயணிக்கிறார். விஜய்க்கு 2026 தேர்தல் தமிழகம் என்றால் என்ன, தமிழக அரசியல் என்றால் என்ன, தேர்தல் என்றால் என்ன என்று புரிய வரும். விஜயை சொல்லணும்னா கம்ப்யூட்டர் இந்த இன்ஜினியரில் இந்த கொரோனா காலத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒன்று கொண்டு வந்தான். வீட்டிலிருந்து வேலை பார்க்கலாம். ஏன்னா அந்த இடைவெளி சோஷியல் டிஸ்டன்ஸுக்காக கொண்டு வந்தாங்களா. அதேமாதிரி இவர் இப்போ கொரோனான்னு நினச்சிக்கிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கார். நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் நீ ஒர்க் ஃப்ரம் ஃபீல்டுக்கு வா, களத்துக்கு வந்து அரசியல் பண்ணு, அப்புறம் நீ திமுகவை குறை சொல்லு, களத்தில் வந்து எங்களோட நில்லு, எங்களை கொள்கை ரீதியாக எதிர்த்து பேசு, எங்கள் திட்டங்களை குறை சொல்லு, எல்லாம் பண்ணு, வீட்டிலேருந்து அறிக்கை கொடுக்காத. Come to the field, play with us, don't play from your home, play from the field. நீ களத்திலேருந்து எங்களோடு போராடு, வீட்டில் இருந்து கொண்டு கூவாதன்னு சொல்கிறோம். வெத்து கூவல் கூவாதன்னு சொல்கிறோம்.
நிச்சயமா சார். விளையாட வா வான்னு கூப்பிடுறீங்க.
வா ராஜாவான்னு கூப்பிடுறோம், வா வா, இப்போ தேர்தலுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஓப்பனாக இருக்குது, நாங்கள் விளையாட ரெடி.
நிச்சயம்.
ஆனால் நீ வீட்டு உள்ள கதவை தாப்போட்டுக்கிட்டு நீ கத்திக்கிட்டு கிடந்தானா யார் பார்க்கறது?
வெளில வந்தால் தானப்பா நீ யாருன்னு தெரியும், உன் எதிரி யாருன்னு தெரியும். சும்மா கலத்தா போட்டு திமுக ஒழிக்க, திமுக மாடல் சரியில்லை, திமுக திட்டம் சரியில்லைன்னா திட்டத்தை அனலைஸ் பண்ணு. நீ என்ன திட்டம் வச்சிருக்க சொல்லு, உனக்கு என்ன திட்டம், உன் கட்சியோட கொள்கை என்ன, முதல்ல உங்கள் கட்சிக்கு எல்லா நிர்வாகியும் போட்டுட்டீங்களா? அங்கே பார்த்தா ஏதோ ஒரு ஊரில் படித்து ஏதோ ஒரு திருட்டு வழக்கில் சம்மந்தப்பட்டவன மாவட்ட செயலாளர் அறிவிச்சிட்டாராம். இதெல்லாம் பார்க்கணும்ல, பேக்ரவுண்டை பார்க்கணும்ல. அதாவது நீங்கள் ஆட்சிக்கே வரல, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, ஒரு தேர்தலை கூட சந்திக்காதப்பே குற்ற பின்னணி கொண்ட அரசியல்வாதிகளை நீங்கள் வந்து பதவியில் வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? சொல்றது புரியுதா? அதனால் விஜயெல்லாம் இன்னும் பல மணி நேரம் பல தூரம் and miles to go before I ஸ்லீப்பும்பார் Robert ஃப்ராஸ்ட்னு ஒரு கவிஞர். ஜவஹர்லால் நேருக்கு பிடித்த கவிதை அது. The woods are lovely dark and deep but I have promises to keep and miles to go before I ஸ்லீப்பும்பார். நான் நெடுந்தொலைவு பயணம் பண்ணணும்னு சொல்லுவார். அந்த மாதிரி விஜய் இன்னும் நெடுந்தொலைவு பயணம் பண்ணணும் தமிழ்நாடு அரசியல் களத்துக்கு வர. வீட்டில் இருக்கார், work from home, he should come to the field. அதான் என்னுடைய விஜயை வந்து நான் அரசியல் களத்துக்கு நேரடியாக அழைக்கிறேன். வீட்டிலேருந்து போராடாத, வாசலுக்கு வா, தெருவுக்கு வா, போராடு. அப்புறம் நீ சொல்லு நாங்கள் தப்பு செய்கிறோம், அது செய்கிறோம், இதை செய்கிறோம்னு சொல்லு. சும்மா வீட்டுல உட்காந்துட்டு ஏசி ரூமில் உட்காந்துட்டு எழுத்தாளர் எழுதி கொடுக்குற அறிக்கையில் கையெழுத்து போட்டால் போதுமா? இந்த திராவிட மாடல் அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியுமா என்னன்னு?
அதான் சார் இப்போ
மக்கள் எவ்வளோ பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு தெரியுமா? எங்கள் திட்டங்களை அனலைஸ் பண்ணு, கிராமத்துக்கு போ, கிராமத்தில் போய் முதலமைச்சர் சாலை திட்டத்தை பாரு, கல்வி திட்டத்தை பாரு, இல்லந்தேடி மருத்துவம், இல்லந்தேடி கல்வம், மக்களை தேடி மருத்துவம், எவ்வளோ திட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு குடும்பம் கூட எந்த திட்டத்திலையும் பயனடையாத குடும்பமே இல்லாத நிலையை திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட ஆட்சி மூலம் உருவாக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டில் ஒரு பயனாளியாவது இருப்பாங்க. அது ஏழை குடும்பமாக இருந்தாலும் சரி, பணக்கார குடும்பம், எந்த ஏற்றத்தாலும் கிடையாது. எங்களுக்கு ஒரே தாங்க, வள்ளலார் சொன்ன மாதிரி எல்லோருக்கும் எல்லாம், எவ்ரி திங் ஃபார் எவ்ரிபடி. இங்கிலீஷில் சொன்னோம்னா எவ்ரி திங் ஃபார் எவ்ரிபடி, அதில் எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால் வள்ளலார் சொன்னதை திராவிட மாடல் ஆட்சியில் தமிழக முதலமைச்சர் நிறைவேற்றி கொண்டிருக்கார். எல்லாருக்கும் எல்லாம், அதில் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது ஒரு மந்திர சொல், எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னா கேட்கவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அந்த எல்லோருக்கும் எல்லாம்னா என்னன்னு விஜய கேளுங்க. எங்களை கேள்வி கேட்குறீங்கல்ல, விஜய கேளுங்க, வெளில வர சொல்லி கேளுங்க. அவர் வீட்டுக்குள்ள இருக்கிறதுனால உங்களால் கேட்க முடியல, பாவம். உங்களை பார்த்தாலும் எனக்கு பாவமா இருக்கு. என்ன காரணம்னா, நாங்கள் களத்தில் இருக்கோம், எங்களை கேள்வி கேட்குறீங்க, 1000 கேள்வி கேட்குறீங்க, அது என்ன இது என்னங்கிறீங்க. விஜயை நீங்கள் கேள்வி கேட்க முடியல, அதுக்காக நான் வருத்தமும் படலை. ஏன்னா உங்கள் நிலைமை நினச்சாப்பாமா, அவர் வெளில வந்தால் தானே நீங்கள் கேள்வி கேட்பீங்க. அதனால் இதன் மூலம் நான் விஜயை களத்துக்கு அழைக்கிறேன். எங்களுடன் போராடு, எங்கள் திட்டங்களை விமர்சி, எங்கள் திட்டங்களை ஆய்வு செய், அப்போ தெரியும், உண்மை தெரியும்.
அதான் சார் இப்போ நீங்கள் விஜயை வா வா அப்படிங்கிறீங்க. அவர் ஒரு சில முறை ஷூட்டிங்னு வெளியே வந்தார், அதற்கே கூட்டம் கூடி சட்ட ஒழுங்கு பிரச்சனையே வர்ற அளவுக்கு ஒரு கூட்டம் வருது.
சட்ட அதாவதுங்க, சினிமா நடிகர்னா கூட்டம் வரும், அது வந்து வாக்காக மாறுதா, அது இயக்கமாக மாறுதாங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
நிச்சயமாக தான்.
அதனால் அவருக்கு கூடுற கூட்டம் அந்த படத்தில் பார்க்குற அதே விஜயா இல்லை கருப்பாக இருக்காரா, சேப்பாக இருக்காரா, முடி அதில் கருப்பாக இருக்குது, இதில் இருக்காங்க, என்ன சட்டை போட்டிருக்காரு, என்ன வாட்சி போட்டிருக்காருன்னு தான் பார்க்க வரும். என்ன கொள்கையை சொல்ல வராருன்னு பார்க்க வராது. ஏன்னா அவருக்கும் கொள்கை தெரியாது. புரியுதா? அதனால் கூட்டத்தை வச்சுலாம் நீங்கள் அரசியலை கணக்கு போடாதீங்க.
சரி சார், அதான் இப்போ கூப்பிட்றீங்கல்ல, களத்திற்கு வந்ததுக்கு பிறகு ஒரு மோதல் வரும், அன்றைய தினம் சந்திப்போம். நிச்சயம் வந்தார் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் தான் காம்பவுண்ட் கூப்பிட்டுட்டே இருக்கீங்க.
நீ சார் இன்னைக்கு எழுதி வச்சிங்க சார், 2026 தேர்தலுக்கு பிறகு நீங்கள் என்னை பேட்டி எடுப்பீங்க. அன்னைக்கு சொல்லுவேன், 234 சொன்னோம், அடித்தோம், ஜெயித்தோம். பார்க்க தான் போகிறீங்க, நீங்கள் என்ன பேட்டி எடுக்க தான் போகிறீங்க. அந்த தேர்தலுக்காவது விஜயை நான் கேட்டுக்கிறது வந்து பிரச்சாரத்துக்காவது நீங்கள் வெளில வாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணாதீங்கன்னு கேட்டுக்கிறேன்.
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
வணக்கம்.